எந்தெந்த மாவட்டங்கள்ல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாக நம்ம பார்க்கிறோம் எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் பதிவாச்சுன்னு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். நிறைய மாவட்டங்கள் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பதினெட்டு சென்டிமீட்டர், பதினைந்து சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் பதிமூன்று சென்டிமீட்டர் என மழை பொழிவு மிக தீவிரமாக கொட்டி தீர்த்தது. ஆகவே நமக்கு வரலாறு காணாத மழை பொழிவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய இடங்கள்ல மழையும் பதிவாகியிருக்கு, பதிவாகாமல் கிடையாது. விழுப்புரம் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட பதினெட்டு சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழை பொழிவெல்லாம் பதிவானதை பார்த்தோம். எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடாக இருக்கிற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப ரொம்ப கடுமையாக கடந்த நாட்களில் வந்து பதிவாச்சு. சரி, இதே மாதிரி மழை பொழிவு எல்லா இடங்களுக்குமே இருக்குமாங்க? இனிமே வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போதா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம மாவட்ட வாரியாக பார்க்கலாம். எந்தெந்த நாட்களில் நம்ம மழை வரணும்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய அந்த மழை பொழிவுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். கடந்த சில நாட்களாக நம்ம தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களிலும் சரி மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியிலையும் கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இப்போ சொல்கிற இந்த பகுதிகளுக்கு மட்டும் வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு சற்று தீவிரமாகவே இருக்கும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதிகளுக்குள்ள உள் மாவட்டங்களில் மழை தீவிரம் மீண்டுமாக அதிகரிக்க போகுதுங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் இன்னமும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது உள் மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இப்போ சில நேரங்களில் மழை வராதது போல தான் தெரியும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ காலை நேரங்கள், பகல் நேரங்களில் மழை எதுவும் இல்லாமல் வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கிறது போல தான் தெரியும். ஏன்னா மழை எந்த நேரத்தில் பதிவாகுங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போலவே இரவு மற்றும் நள்ளிரவில் மட்டுமே மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உறுதியாக பதிவாகும். இப்போ நமக்கு வந்து சில மாவட்டங்களில் மழை அப்படியே ஓய்வு கொடுத்துட்டு இயல்பு நிலைக்கு திரும்பினது போல இருக்கு. ஆனால் அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்னும் மழை காத்திருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகள் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவுல கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இரு இருந்துக்கோங்க. உள் மாவட்டங்களில் கனமழை தீவிரமடையும். அதே சமயங்கள்ல ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், கொஞ்ச நாள் மட்டும்தான் வட தமிழ்நாட்டில் மழை பெய்யும், அங்க மழை முடிஞ்ச உடனே தென் மாவட்டங்களுக்கு மழை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்று முதல் தென் மாவட்டத்திற்கு மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் வரும் நாட்களில் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க போது. இப்போ நமக்கு வட தமிழ்நாட்டில் மழை குறைஞ்சி தென் தமிழ்நாட்டில் அதிகமாக வாய்ப்பு. இப்போ எப்படி நம்ம விழுப்புரம், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் எப்படி கடந்த நாட்களில் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அதே போலவே இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் கனமழை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இத்தனை நாட்கள் வட தமிழ்நாட்டில் அதிக மழை கிடைச்சது. இப்போ மீதம் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில நாட்களுக்கு தென் மாவட்டங்களில் கனமழை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதனால எந்த மாவட்டமும் நம்ம மழை வந்து விட போகிறது கிடையாது. எல்லா மாவட்டத்திற்குமே நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதங்களில் ஒரு மிக கனமழை முதல் அதிக கனமழைங்கிறது பதிவாகிறோம். தென் மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் பரவலாக நீங்கள் மழை பொழிவுகளை எதிர்பார்க்க முடியும். காலை பகலில் நமக்கு சில இடங்களில் மழை வரலனாலும் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக இன்று முதல் மழை தொடங்கி நாளை, நாளை மறுநாள், அதற்கடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கடலோர மாவட்டங்கள் பற்றி கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களையும் நம்ம பார்க்கணும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், உதகமண்டலம், குந்தா போன்ற பகுதிகள், அவலாஞ்சி இடங்களில் கனமுதல் மிக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழை எதிர்பாருங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடந்த நாட்களில் நமக்கு மழை வந்து பதிவாச்சு. நிறைய பேர் கமெண்ட்லேயும் போட்டிருந்தீங்க, ஆமாம் ப்ரோ நீங்கள் சொன்ன மாதிரியே நல்ல ஒரு மழை பொழிவு கோயம்புத்தூரில் அருமையான மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளுக்கு மட்டும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழையும் தொடர்ந்து பதிவாகும். தேனி மற்றும் தென்காசியில் விட்டு விட்டு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஏன்னா தேனி தென்காசி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தேனி மாவட்டத்தில் போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் போன்ற பகுதிகளில் நிச்சயமாக கனமழை அதிகரிக்கும். இரவு நேரங்களில் அதிக மழை எதிர்பார்க்கலாம். நேற்றைக்கும் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நல்ல ஒரு மிகச்சிறப்பான மழை பொழிவுங்கிறது பதிவாகியிருக்கு. தொடர்ந்து நமக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் கனமழை உறுதியாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இனிமேல் நமக்கு மழை தீவிரமாக தொடங்கிரும். எங்கள் ஊர்லலாம் சரியாகவே மழை வரலங்கன்னு சொல்லி கன்னியாகுமரியில் சொல்லியிருந்தீங்க. உறுதியாக கன்னியாகுமரி மாவட்டங்கள் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ள மழையினுடைய தீவிரம் எல்லாம் அதிகமாகி பல்வேறு பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மிகுந்த கவனமாக இருந்துக்கோங்க.
அடுத்த இரண்டு பகுதிகள் பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இது போன்ற பகுதிகள். கள்ளக்குறிச்சியிலையும் பெரும்பாலான பகுதிகளில் பகலில் இனிமேல் வெயில் வரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இனிமே தயவு செய்து பகல் நேரங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. வெயிலுடைய தாக்கம் வரும் நாட்களில் பகல் நேரங்களில் அதிகமாக இருக்கும். அப்போ மழையே கிடையாதாங்க, மழை எல்லாமே விட்டுருச்சா எங்கள் பகுதிகளுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் நிச்சயம் இருக்கும். சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு இரவு நேரங்கள் மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் விட்டு விட்டு பரவலாக சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக இருக்கும். ஆகஸ்ட் இருபது வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. ஏன்னா அது வரைக்கும் நம்ம வந்து மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் குறையும். இன்னும் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பரவலாக விட்டு விட்டு கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகல் நேரங்களில் வெயில் வந்தாலும் இரவு நேரங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பரவலாக விட்டு விட்டு மிதமான மழை தொடரும். புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில மிதமான மழை மட்டும் இனி வரும் நாட்கள் எதிர்பாருங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக நிச்சயமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் அவ்வப்போது பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். எந்தெந்த நேரங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். காலை முதல் மாலை வரை மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாகவும், இரவு அல்லது நள்ளிரவு நேரத்தில் மட்டுமே மழை தீவிரம் மிக அதிகமாகவும் காணப்படும். அதனால இரவு மற்றும் நள்ளிரவுல குறிப்பாக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி இந்த மூன்று பகுதிகள் மட்டும் கவனமா இருங்க. கடலோர டெல்டாவிற்கு ஆபத்துகள் எதுவும் தற்போதைக்கு கிடையாது. நிறைய பேர் கடலோர மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கடலோர மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை மற்றும் அதி கனமழையினுடைய ஆபத்து நீங்கியாச்சு. ஒரு மிதமான மழை மட்டுமே கடலோரம் மற்றும் டெல்டாவில் கிடைக்கும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் தான் இனி வரும் நாட்களில் பலத்த மழை அதிகரிக்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.